அனைவருக்கும் வணக்கம். அடியேன் ராசிபுரம் பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யன். இந்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்கும் அந் சேது மாதவன் ஐயா அவர்களுக்கும் நன்றி, வணக்கம். இன்றைக்கி வந்து எதிரிடை எதிரிடை அப்படின்னாவே அது எந்த பலனாக இருந்தாலும் நமக்கு இந்த ஜாதகத்தில் கிரகங்கள் நல்லா இருக்கும். நல்லா இருக்கும் அப்படின்னா ஒன்று அஞ்சு ஒம்போதில் இருக்கும், இல்லை நாலு ஏழு பத்தில் இருக்கும். இப்படி இருந்தால் கேந்திரம் திரிகோணம் அப்படி எப்படிம்பாங்க. இதிலெல்லாம் இருந்து தசாபுத்தி நடக்கும். அப்படி நடக்கிற அந்த தசாபுத்தியில் பலன் பார்த்தா நல்லா இருக்காது. அந்த பலன் பூராமே முரண்பாடாக இருக்கும், தவறுதலாக இருக்கும். அது வந்து நமக்கு நல்லது செய்யாமல் இடைஞ்சல் செய்யும். ஒரு உதாரணத்துக்காக ஒருத்தருக்கு வந்து சூரிய தசை நடக்குது. சூரியன் வந்து உச்ச வீட்டிலே இருக்குதுன்னு வச்சுக்கலாமே, உச்ச ஸ்தானத்திலே இருக்குது. சூரியன் பத்து டிகிரியில் இருக்குது. அப்போ வந்து சூரியன் வந்து நல்லது செய்யணும். அதாவது உச்ச வீட்டில் இருக்கிறதுனால அரசு துறையிலையோ அப்பாவோ கோயிலுக்கோ எல்லாமே நல்லா இருக்கும், நல்லது செய்யும் அப்படின்னுட்டு தான் இதுக்கு பலன் தருவாங்க. அந்த லக்கணத்தை பொறுத்தும் இருக்குது இல்லைங்களா? லக்கணம் வந்து நல்ல லக்கணமாக இருந்து அந்த சூரியனுக்கு அந்த லக்கணம் நல்ல ஸ்தானத்தில் இருக்குது. அவர் வந்து பாதகாதிபதி இல்லை, மாரகாதிபதி இல்லை, நல்ல ஸ்தானத்தில் இருக்குது. ஒரு வார்த்தைக்காக எடுத்துட்டால் அது மேச லக்கணமாகவே இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். லக்னாதிபதியும் நல்ல ஸ்தானத்தில் இருக்கார் அப்படிங்கும்போது இது வந்து நல்ல பலனை தான் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ லக்னாதிபதி தனுசில் இருக்கார். அப்போ பார்க்கும்போது அவர் வந்து பாக்கியத்தில் இருக்கார். அப்போ வந்து இந்த தசாநாதன் வந்து அஞ்சு கோடியவர். இந்த நான் அந்த லக்னாதிபதி ஒம்பதில் இருக்கார். அப்போ பார்த்தா ஒன்று அஞ்சு ஒம்பது தொடர்பு வந்துடும். இதெல்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு நாம் பலன் சொன்னோம்னா பலன் அங்கே முரண்பாடாக இருக்கும். இந்த பலன் எப்படி முரண்பட்டுச்சு அப்படின்னு பார்க்குறத பார்த்தா சூரியனுக்கு எதிரிடையில் அஞ் அஞ்சாவது நட்சத்திரத்தில் ஒரு கோள் ஏதாவது இருந்தால், ஏழாவது நட்சத்திரத்தில் ஒரு கோள் இல்லைன்னா அஞ்சு ஏழு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினஞ்சு பதினெட்டு பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தி மூணு இருபத்தி ஏழு இந்த நட்சத்திரங்களில் ஏதாவது கோள்கள் இருந்துச்சுன்னா எந்த கோள்கள் இருக்குதோ அந்த கோள்கள் இல்லைன்னா இந்த பன்னெண்டு நட்சத்திரத்தில் கோச்சாரத்தில் எந்த கோளாவது வந்துச்சுன்னா அந்த கோள்களுடைய கிரக ஆதிபத்தியத்தினால அவங்களுக்கு பிரச்சனைகள் உண்டு, சிரமங்கள் உண்டு. சூரிய திசை நடக்கும் காலங்களில் பார்த்தா அதை கிடைக்க வேண்டியது கிடைச்சும் அனுபவிக்க முடியாமல் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். தோல்வி கிடைக்கும், அந்த மாதிரி சிக்கல்கள் ஏற்படும். இதை எல்லாமே கொடுத்துரும். ஒரு பாஞ்சு நாளைக்கு அந்த சூரிய தசை நடந்து முடிகிற வரைக்குமே அந்த பதினஞ்சு நாளுக்கு ஒரு தாட்டி அவர் ஏதோ ஒரு சிக்கலில் சிக்க சிக்குவார். ஒன்று உடம்பு கெட்டு போகும், இல்லை உட வந்து பாதிப்பு வரும், ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், குடும்பத்தில் தகராறு வரும். இந்த மாதிரி இந்த நட்சத்திரத்தில் அந்த நான் சொன்ன பன்னெண்டு நட்சத்திரங்களில் எந்த கோள் நிற்குதோ அந்த காரக உருவனால பிரச்சனை வரும். இல்லை ஜா சூரியனே இந்த பன்னெண்டு நட்சத்திரத்தில் ஆறு வருஷத்தில் எந்தெந்த நட்சத்திரத்துக்கு போகுமோ அந்தந்த நட்சத்திரத்தில் போகும் காலங்களில் சிக்கல் வரும். பலன் நல்லதாக நடந்தாலுமே சிக்கல் இல்லாமல் போகவே போகாது. இது அந்த காரகத்துக்கு உண்டான அளவுக்கு அது பாதிப்பு வரும். எதிரிடை பலன், அந்த பலன் நல்ல இடத்துல இருந்தும் நல்ல பலன் கிடைக்காம போகும். இதை நாம் ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம் இருக்குது. அடியன் ராசிபுர பழனிசாமி மகரிஷி மந்திராசிரமத்தோட சிஷ்யன் வெச்சரங்க வெச்சரங்கையா. இது மீண்டும் அடுத்த சொல்கிறேன். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுபத்தாறு எழுபத்தேழு நாற்பத்தி ஒன்று. நன்றி, வணக்கம். சேது மாதவன் ஐயா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.